Hello friends, praise the Lord. ஏசாயா 60:15 பார்க்குறோம், நீ நெகிழப்பட்டும் கைவிடப்பட்டும் ஒருவரும் கடந்து வராததுமாய். இது வந்து ரொம்ப ஒரு வேதனையான ஒரு அனுபவம். அதாவது நம்ம எல்லாராலும் நெகிழப்படுறது, ரெண்டாவது எல்லாரும் நம்மளை கைவிட்டு ஒருவரும் நம்ம கூட நடந்து வராத தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு பாதை. இது பரிசுத்தவான்கள் அநேகர் கடந்திருக்காங்க. நம்ம பவுல் வாழ்க்கையில பார்க்குறோம், 2 தீமோத்தேயு 4:16 போட்டிருக்கு, நான் முதல் விசை உத்தரவு சொல்லுகிறேன், ஒருவரும் என் கூட இல்லை, எல்லாரும் என்னை விட்டு என்னை தனித்து விட்டு ஓடி போயிட்டீங்க, கர்த்தர் தான் எனக்கு துணையா நின்னாருன்னு சொல்லுவாரு. நம்ம ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவும் இதே பாதையை கடந்து வந்தார். மார்க் 14:50 பார்க்குறோம், அவர் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள் போட்டிருக்கு. ஸோ எப்படி இந்த ரிஜெக்ஷன்ஸ் இல்லைன்னா எப்படி இவங்க நம்மளை விட்டு விட்டு தனித்து விட்டு செல்வதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையிலேருந்து இதை நம்ம அழகாக படிக்கலாம். மத்தேயு 26:31 போட்டிருக்கு, இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அறிந்திருந்தார், இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை விட்டு போயிடுவாங்க, நம்மளை தனித்து விட்டுருவாங்கிறது இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அறிந்திருந்தார். ஸோ அதனால் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக இல்லை. நம்மளும் இதை தான் படிச்சுக்கணும், நம்ம மென்டலி ப்ரிப்பேர் ஆகிக்கணும். எல்லாரும் எப்பொழுதும் என்ன பண்ண மாட்டாங்க, நம்ம கூட இருக்க மாட்டாங்க, நம்ம கூட நடந்து வர மாட்டாங்க. நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. ஏசாயா 60:15 பார்க்குறோம், உன்னை நித்திய மாட்சிமையும் தலைமுறை தலைமுறையும் மகிழ்ச்சியாக வைப்பேன் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுறாரு. அதனால நீங்கள் யாரை விட்டு போனாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பார். God bless you.